இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கடுக்கரை ஆலடி காலனியை சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவருக்கு வயது 47. இவர் ஒரு கூலித் தொழிலாளி. இவருக்கு மனைவியும் 2 மகள்களும் இருக்கிறார்கள். சுரேஷ்குமாருக்கு மது குடிக்கும் பழக்கம் உண்டு. இவர் அடிக்கடி மது போதையில் வீட்டுக்கு வந்து தகராறு செய்ததால் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு மனைவி இரண்டாவது மகளுடன் சுரேஷ்குமாரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். மூத்த மகள் 21 வயதான ஆர்த்தி மட்டும் சுரேஷ்குமாருடன் வசித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் 27ஆம் தேதி தன்னுடைய தந்தை மது குடித்ததில் இறந்துவிட்டதாக ஆர்த்தி பூதப்பாண்டி போலீசில் புகார் கொடுத்தார். போலீசார் அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பிரேத பரிசோதனையின் முடிவில் சுரேஷ்குமாரின் தலையில் காயம் இருப்பதாகவும் கழுத்து நெரிக்கப்பட்டுள்ளதாகவும் டாக்டர்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து இந்த வழக்கை போலீசார் கொலை வழக்காக மாற்றினர். அத்துடன் மகள் ஆர்த்தி மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. எனவே அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது அவர் தன்னுடைய தந்தை சுரேஷ்குமார் மது போதையில் தகாத வார்த்தைகளால் பேசியதால் அவரை கீழே தள்ளிவிட்டு கம்பால் அடித்து கழுத்தை நெரித்து கொன்றதாக போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர். ஆனால் ஒரு பெண் மட்டும் தனியாக இந்த கொலையை செய்துவிட முடியாது என்று போலீசார் கருதினர். எனவே மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு சுந்தரவதனம் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் ஜெசி மேனகா ஆர்த்தியிடம் விசாரணை நடத்தினார். அத்துடன் தனிப்படை போலீசார் ஆர்த்தியின் செல்போன் அழைப்புகளை ஆய்வு செய்தனர். அப்போது ஆர்த்திக்கு ஏராளமான ஆண் நண்பர்கள் இருந்தது தெரிய வந்தது. அத்துடன் ஒரு செல்போன் நம்பரிலிருந்து பல தடவை அழைப்புகள் வந்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் தெரிசனங்கோப்பு வாட்ஸ்அப்புறத்தை சேர்ந்த 47 வயதான சுரேஷ் என்பவர் ஆர்த்தியிடம் அடிக்கடி பேசியதும் இரண்டு பேரும் காதலித்து வந்ததும் தெரிய வந்தது. இவர் ஆர்த்தியினுடைய தந்தை சுரேஷ்குமாரனுடைய நண்பராவார். சுரேஷ்குமாரின் வீட்டுக்கு வந்து ஒன்றாக அமர்ந்து சுரேஷ்பாபு மது குடிப்பது வழக்கம். சுரேஷ்குமார் மது போதையில் தூங்கியதும் ஆர்த்தியும் சுரேஷ்பாபுவும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வருதில்ல. அந்த பொண்ணுடைய அப்பா பேர் வந்து சுரேஷ்குமார், அவருடைய நண்பர் பேர் தான் சுரேஷ் பாபு. இதுபோல சம்பவத்தன்று இரவும் சுரேஷ்குமாரனுடைய வீட்டிலிருந்து அமர்ந்து இரண்டு பேரும் மது குடித்துள்ளனர். சுரேஷ்குமார் மது போதையில் மயங்கி தூங்கியவுடன் வழக்கம் போல இரண்டு பேரும் உல்லாசத்தில் இருந்துள்ளனர். அப்போது திடீரென சுரேஷ்குமார் கண் விழித்து பார்த்துவிட்டார். அவர் சுரேஷ்பாபுவின் செயலை பார்த்து தகாத வார்த்தைகளை பேசி அவரை கண்டித்தார். இதில் ஆத்திரமடைந்த சுரேஷ்பாபு அவரை கீழே தள்ளினார். இதில் அவருடைய தலையில் அடிபட்டது. பின்னர் அவருடைய வயிற்றில் மிதித்து கழுத்தை நெரித்து கொன்றது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து காதலன் சுரேஷ் பாபுவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
கைது செய்யப்பட்ட சுரேஷ் பாபு தெரிசனங்கோப்பு வாட்ஸ்அப்புரத்தில் வெல்டிங் பட்டறை நடத்தி வருகிறார். இவர் முதலாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் முதல் மனைவி பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்தார். அவர் திருமணமான சில மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் சுரேஷ் பாபு மூன்றாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த நிலைமையில் மூன்றாவது மனைவியும் பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு சுரேஷ் பாபு ஆர்த்தியுடன் நெருங்கி பழகி இருக்கிறார். சுரேஷ்குமாரை கொலை செய்த பிறகு ஆர்த்தியிடம், இந்த கொலையை நீ ஒப்புக்கொண்டால் உன்னை நான் ஜாமீனில் வெளியே கொண்டு வந்து விடுகிறேன், அதன் பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். ஆர்த்தியும் தன்னுடைய தந்தை இறந்துவிட்டதால் அனாதையான தனக்கு ஆதரவு வேண்டும் என்பதால் சுரேஷ்பாபு சொன்னபடி கொலையை ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்தது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.